யாழ் அரியாலை கழிவு முகாமைத்துவ நிலைய விவகாரம். அரியாலை கழிவு முகாமைத்துவ நிலையத்தில் கழிவுப் பொருட்கள் தொடர்ச்சியாக சேமித்து வைக்கப்பட மாட்டாது என்ற விடயம் மக்கள் மத்தியில் சரியாக சென்றடையுமானால் எந்தவொரு போராட்டத்தினையும் மக்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படாது என நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார். அரியாலை காரைமுழங்கு கழிவு முகாமைத்துவ நிலையம் தொடர்பாக நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கை ஒன்றிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய பரீட்சைகளில் சட்டத்தை பாடமாக அறிமுகப்படுத்தல் விடுக்கப்பட்ட கோரிக்கை. புதிய கல்வி மறுசீரமைப்பில் சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளில் அடிப்படை சட்டத்தை தெரிவுப் பாடமாக அறிமுகப்படுத்த வேண்டுமென ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் பாடசாலை கலைத்திட்டத்தில் நடைபெற்ற ஒழுக்கவியல் விடயங்களை உள்ளடக்கல் தொடர்பான தனிநபர் பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். சிறையிலுள்ள கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள் கண்ணீருடன் கண்டன போராட்டம். எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முப்பது ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி அவர்களது உறவினர்கள் கண்ணீருடன் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது ராமேஸ்வரம் மீன்பிடி அனுமதி சீட்டு வழங்கும் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்ணொருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இரவு நேர புகையிரதத்துடன் மோதி காட்டு யானை பலி. இரவு நேர புகையிரதத்துடன் மோதி காட்டு யானை பலியாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்றிரவு பத்து இருபது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு நேர புகையிரதத்தில் மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பனியங்குளம் பகுதியை அண்மித்த புகையிரத பாதையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் கடுமையான போக்குவரத்து நெரிசல். கொழும்பிலுள்ள வீதிகளில் எழுபது சதவீத சமிக்ஞை அமைப்புக்கள் பழுதடைந்துள்ளதால் கொழும்பில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த வண்ண சமிக்ஞை அமைப்புகளில் சென்சர்கள் மற்றும் எண்கள் இல்லாததால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு பொலிஸ் பிரிவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காலை மற்றும் மாலை அலுவலக நேரங்களிலும் பாடசாலை மூடும் நேரங்களிலும் போக்குவரத்து சமிக்ஞைகளின்படி போக்குவரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. எழுபத்தேழாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபா பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. குறித்த திறைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி இவ்வாறு ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி தொண்ணூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட பதினையாயிரம் மில்லியன் மதிப்புள்ள திறைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலம் கொண்ட முப்பத்தையாயிரம் மில்லியன் மதிப்புள்ள திறைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் பரபரப்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடும் கும்பல் தொடர்பில் பொலிசாருக்கு தகவல் வழங்கிய தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை பிராந்திய இணைப்பாளருக்கும் அவரது தந்தைக்கும் போதைப்பொருள் கும்பல் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. தும்பளை பகுதியில் அவர்களது வீட்டிற்கு சென்ற வன்முறை கும்பல் வீட்டிலிருந்த மகன் மற்றும் தந்தையர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பி சென்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என தெரியவந்துள்ளது. ஐந்து பிரிகேடியர்கள் மேஜர் ஜெனரல் பதவி. எழுபத்தி ஆறாவது இராணுவ தினத்தை முன்னிட்டு ஐந்து பிரிகேடியர்கள் மேஜர் ஜெனரல் பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா மற்றும் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகா ஆகியோரால் இந்த பரிந்துரைகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி ஆயுத படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போரில் காயமடைந்த ஐந்து பிரிகேடியர்களை அவர்களின் சேவையை அங்கீகரிக்கும் விதமாக மேஜர் ஜெனரல் பதவிக்கு அதிகாரப்பூர்வமாக பதவி உயர்த்தியுள்ளதாக இலங்கை இராணுவம் தெரிவித்துள்ளது.